ஆபிரகாம் 75 வயதுல தான் இன்ட்ரோடியூஸ் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடியே இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்காரு. எங்கே அப்படின்னா மெசபதோமியால. மெசபதோமியாங்கிறது பெரிய நாடு, நீளமா உள்ள நாடு. மெசபதோமியா ஊர் ஈராக்ல தேவன் அங்க தரிசனமாகி அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, நீ வா அப்படின்னு நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து வாப்பா அப்படின்னு ரெஸ்பெக்ட் கொடுத்து சொல்லுவாரு. ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா போ அப்படிம்பாரு. அப்போஸ்தலர் 7:3 ஸ்தேவான் பேசும் பொழுது வா அப்படின்னு கூப்பிட்டுருப்பார். அவர் இருந்த இடம் எதுனா ஒரே தேசம்தான், மெசபதோமியா, ஈராக்ல இருந்திருப்பாரு. வான்னு கூப்பிட்ட உடனே இவங்க அப்பாவும் உடன்பட்டு தன்னுடைய பேரன் லோத்துவையும் தன்னுடைய மகன் ஆபிரகாமையும் சாராளையும் கூட்டிட்டு இவர் கிளம்பி போவார். தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படைஞ்சு மெசபதோமியால இருந்து அப்படியே கிளம்பி இந்த சிரியா தேசத்து வழியா அப்படியே போவார். போய்கிட்டு இருக்கும் பொழுது இடையில ஒரு பெரிய செல்வ செழிப்பான ஒரு இடம் வரும் ஊர்ல இருந்து கிளம்பும் போது, சரிங்களா? ஆரான் அப்படின்னு ஒரு இடம் வரும். மிகப்பெரிய செல்வ செழிப்பான பழங்காலத்து புஸ்தகங்கள் எல்லாம் ஆரான் அப்படிங்கிற அந்த இடத்தை பத்தி மெசபதோமியால தான் இருக்கு. ஊரும் மெசபதோமியால தான் இருக்குது, ஆரானும் மெசபதோமியால தான் இருக்குது. அது அந்த மூலை, இது இந்த மூலை. அங்க வந்த உடனே அவங்க வந்து தன்னுடைய பயணத்தை நிப்பாட்டிடுறாங்க. இந்த ஆரான்ல தான் சுமேரிய மன்னர்களுடைய ஆட்சி உருவாகுச்சு. இந்த நாகரிகங்கள்லாம் அப்பதான் உருவானது, சரிங்களா? அதுலயே அங்கே இருந்துட்டாங்க. அங்க வந்தோடனே நல்லா வீடு வாசல் கட்டி, அதை படிச்சீங்கன்னா தெரியும். ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்துவையும் தங்கள் சம்பாதித்த தங்கள் சம்பத்தை எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டார்கள். அப்ப ஆரானிலே இருந்துட்டாங்க, செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு 20 வருஷமா, 20 வருஷமா நல்லா சம்பாதிச்சு இப்ப பணக்காரன் பணக்காரன் ஆகிறாப்புல ரொம்ப அப்படியே கொளுத்துட்டாங்க, சரிங்களா? இந்த சமயத்துலதான் தேவன் மறுபடியும் தன்னுடைய ஆபிரகாமுக்கு 75வது வயதுல மறுபடியும் தரிசனம் ஆகிறாரு. அங்க வா அப்படின்னு சொன்னவரு இங்க போ அப்படின்னு சொல்லுவார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ரெண்டாவது முறையா அழைப்பு பாருங்க. தேவன் ஸ்டார்டிங்ல கூப்பிடும் போதே போயிடணும். மரியாதை கூப்பிடுறாரு, வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு அங்க ஊர்ல. இங்க போப்பா அப்படிங்கிறார், போப்பா அப்படிங்கிறார். எங்க? ஆரான்ல. பயணம் ஒரு காலை முன்னாடி வச்சுட்டோம்னா திரும்ப கூடாது. கள்ளப்பையன் மேல கையை வச்சுட்டோம் அப்படி பின்னாடி பின்னிட்டு பாட்டு திரும்ப கூடாது.